வீடு விற்பனையில் முறையான அறிவிப்பு இன்றி கூடுதலாக 5% GST செலுத்தும்படி தமிழக வீட்டு வசதி வாரியம் நிர்பந்திக்க கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை நந்தனம் மற்றும் அண்ணாநகர் பகுதிகளில் கடந்த 2021ஆம் ஆண்டு உயர் வருவாய் பிரிவினருக்கான 2 குடியிருப்பு திட்டங்கள் குறித்த அறிவிப்பை தமிழக வீட்டு வசதி வாரியம் வெளியிட்டது. நந்தனத்தில் 102, அண்ணா நகரில் 72 குடியிருப்புகள் கட்டப்பட்டன. வீட்டின் விலையுடன் GST உள்ளிட்டவற்றை வீட்டு வசதி வாரியம் விளம்பரம் செய்தது. இந்த திட்டங்களில் வீடு வாங்கியவர்கள் அறிவிப்பில் வெளியிட்ட விலையை பல்வேறு தவணைகளில் செலுத்தினர். இதையடுத்து கூடுதலாக 5% GST செலுத்தும்படி வீட்டு வசதி வாரியம் நோட்டீஸ் அனுப்பியது. இந்த அறிவிப்பை அடுத்து ஒதுக்கீடு பெற்றவர்களில் சிலர் கூடுதலாக கோரிய 5% GST வரியை செலுத்தினர். கூடுதலாக கோரிய வரியை செலுத்த மறுத்த ஒதுக்கீட்டுதாரர்கள் ஹம்சா சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட பலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி பிறப்பித்த உத்தரவில் தமிழக வீட்டு வசதி வாரியம் வெளியிட்ட விளம்பரத்தில் வீட்டின் விலை GSTயையும் உள்ளடக்கியது என வெளிப்படையாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஒதுக்கீட்டு கடிதத்திலோ அல்லது வாரியம் மற்றும் ஒதுக்கீடுதாரர் இடையேயான ஒப்பந்தத்திலோ இதற்கு முரணாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. விளம்பரத்தில் நந்தனம் திட்டத்தில் சதுர அடிக்கு GST சேர்த்து 9,462 ரூபாய், அண்ணாநகர் திட்டத்தில் GST சேர்த்து சதுர அடிக்கு 10,500 ரூபாய் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரியத்தின் வரி திட்டமிடல் பிழைகளுக்கு வீடு வாங்கியவர்களை பொறுப்பேற்க வைக்க முடியாது. அறிவிப்பில் அளித்த வாக்குறுதியை வாரியம் மீறியதோடு மேலாதிக்க நிலையில் செயல்படுவதையே காட்டுகிறது. எனவே வீட்டிற்கான விற்பனை விலையை செலுத்திய அனைத்து மனுதாரர்களுக்கும் 8 வாரங்களுக்குள் வீட்டு வசதி வாரியம் விற்பனை பத்திரத்தை வழங்க வேண்டும். கூடுதலாக 5% GST செலுத்தியவர்களுக்கு அந்த தொகையை வாரியம் திருப்பித் தர வேண்டும் என்று அறிவித்துள்ளது. வன உயிரினங்கள் பாதுகாப்பு தொடர்பாக 20,000 மாணவர்களுக்கு 3 கோடி ரூபாய் செலவில் குறுகிய கால சான்றிதழ் பயிற்சி அளிக்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. வனத்துறை சார்பில் வன உயிரினங்கள் பாதுகாப்பு, காட்டுத்தீ தடுப்பு, மனித வன உயிரின மோதல் தடுப்பு என பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதில் ஏற்கனவே உள்ள வனத்துறை கள பணியாளர்களின் பங்களிப்பு போதுமானதாக இல்லை. எனவே பள்ளி கல்லூரி மாணவர்களை தயார்படுத்த புதிய திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்காக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு குறுகிய கால பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அரசியலுக்கு வயது கிடையாது என்றும் அன்புமணியுடன் பேசியது ரகசியம் என்றும் நல்ல செய்தி விரைவில் வரும் என்றும் கூறியுள்ளார். அரசியலுக்கு வயது கிடையாது. கருணாநிதி 95 வயது வரை அரசியலில் இருந்தார். சக்கர நாற்காலியில் அமர்ந்து முதலமைச்சராக செயல்பட்டார். உலக அளவில் மகாதீர் முகமது 92 வயதில் மலேசியாவின் பிரதமராக இருந்தார். அதனால் அரசியல்வாதிகள் அரசியல் செய்ய வயது கிடையாது. வயது என்பது வெறும் எண் மட்டுமே. விரைவில் நல்ல செய்தி வரும். நான் சென்னையில் இருக்கும்போது வருமா, தைலாபுரம் தோட்டம் சென்ற பிறகு வருமா என்பது தெரியாது என்றும், நான் பல பிரதமர்களோடு நெருங்கி பழகி இருக்கிறேன். பிரதமர் மோடி எனது நெருங்கிய நண்பர் என்றும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நான் சந்தித்தது இல்லை, ஆனால் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்தியாவை உலகின் முதல் நாடாக்க பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் இணைந்து செயல்படுகின்றனர். அதனால் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும், பாமகவில் நடக்கும் குழப்பங்களால் தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு சோர்வு வராது, அவர்கள் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி விரைவில் வரும் என்றும், கூட்டணி யாரோடு எப்போது எப்படி அமையும் என்பதை இப்போது சொல்ல முடியாது, இன்னும் 2-3 மாதங்களில் தெரிய வரும். தேசிய கட்சி மாநில கட்சி என எந்த கட்சியுடனும் வேண்டுமானாலும் கூட்டணி இருக்கலாம் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். லோக்சபாவில் தமிழகத்திற்கான பிரதிநிதித்துவத்தில் எந்த மாற்றமும் இருக்காது என சட்டப்படி உத்தரவாதம் அளிக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா தயாரா என்று திமுக எம்பிக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். லோக்சபாவில் தமிழகத்தின் பிரதிநிதித்துவ விகிதம் 7.18% எந்த மாற்றமும் இருக்காது என்ற உத்தரவாதத்தை சட்டப்படி அளிக்க அமித்ஷா தயாரா? பதில் சொல்லுங்கள் உள்துறை அமைச்சரே என்றும், மத்திய அரசு மக்களாட்சி என்ற மகத்தான அரணை புல்டோசர்களை வைத்து இடித்து தள்ளி நாசம் செய்து வருகிறது. எவ்வித விவாதங்களும் இல்லாமல் மக்களை பாதிக்கும் சட்டங்களை கொண்டு வருவது, சர்வாதிகார போக்கோடு மாநிலங்களை வஞ்சிப்பது தொடர்கதையாகி வருகிறது. அதன் உச்சமாக அவர்கள் நிறைவேற்ற துடிப்பதுதான் 2027 மக்கள் தொகை அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கும் லோக்சபா தொகுதி மறுவரையறை. வரும் 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரையறை நடந்தால் லோக்சபாவில் 7.18% என்ற தமிழகத்தின் அரசியல் பிரதிநிதித்துவம் குறையுமா குறையாதா? தொகுதி மறுவரையறை மேற்கொள்ளப் போவதில்லை என்றால் 2026 காலாவதியாகும் சட்ட திருத்தத்திற்கு மாற்றாக மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுவரையறையை தள்ளி வைக்கும் சட்ட திருத்தம் எப்போது கொண்டு வரப்படும்? பதில் சொல்லுங்கள் அமித்ஷா என்றும் தமிழக எம்பிக்கள் கூறியுள்ளனர். இந்திய தேர்தல் ஆணையம் உட்பட அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட அமைப்புகளை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கையகப்படுத்தி வருவதாக ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவைக்கான தேர்தல் தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் முன்பே கள நிலவரம் பாஜகவுக்கு தெரிந்து விடுவதாகவும் தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோவிலில் இருந்து 2 கிலோமீட்டர் சுற்றளவில் அசைவ உணவு மற்றும் மதுபான விற்பனைக்கு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில கலால்துறை அமைச்சர் பிருத்விராஜ் ஹரிச்சந்தன் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த தடை எப்போது முதல் அமலுக்கு வரும் என்பது குறித்து அவர் எதுவும் தெரிவிக்கவில்லை.